அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தி அன்பும் உண்டாவதாக. என்னை கேட்காம ஏன் பெத்தீங்க அப்படின்னு ஒரு அம்மா கேட்குறாங்க. அப்படின்னு யார்கிட்ட கேட்குறாங்க? தன்னை பெத்தெடுத்த அம்மாட்ட கேட்டது மட்டும் இல்லை, ஏதோ இது வழக்கத்தில் கேட்குறாங்க, ஏதோ ஒரு சண்டையில் கேட்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியலங்க. கேட்ட அம்மா மேலேயே இவங்க இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா கேஸ் போடுறாங்க. என்னை கேட்காம ஏன் பெத்த, நீ பெற்று என்னை வளர்த்துட்ட, நானே சம்பாரிச்சு நானே என்னை பார்த்துக்கணுமா அப்படிங்கிறது என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அறிவாளி பேசியிருக்கிறாங்க. யார் தெரியுமா இவங்க? இன்னைக்கு முழு உலகமே யாரை நம்பிக்கிட்டு இருக்கோ, யாருடைய கல்ச்சர் வந்து ரொம்ப நல்ல கல்ச்சருங்க அப்படின்னு சொல்லி இந்த வெஸ்டர்ன் கலாச்சாரம், மேற்குலகத்தினுடைய கலாச்சாரத்தை எல்லா விஷயங்கள்லையும் பார்த்து பார்த்து பின்பற்றக்கூடிய மக்கள் நிறையா வந்துட்டாங்க. சாப்பிட்ற சாப்பாடாக இருந்தாலும் அவன் என்ன சாப்பிட்றானோ அதை, அவன் என்ன ட்ரெஸ் போகிறானோ அது, நாங்கள் லேட்டஸ்ட்டுக்கு மாறிட்டோம் லேட்டஸ்ட்டுக்கு மாறிட்டோம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி சில பேர் பேசுகிறாங்கல்ல, அந்த மக்களுக்காக தான் இந்த பதிவு. பாருங்க, மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் நியூ ஜெர்சியை சேர்ந்த காஸ் தியாஸுங்கிற ஒரு பெண்மணி, இவங்க யூடியூபர் வேலையாம். ஒரு யூடியூப்ல மக்களுக்கு நல்ல செய்தியை சொல்லணும், விழிப்புணர்வான செய்தியை சொல்லணும், மக்களை வந்து நன்மையின் பக்கம் அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா தாய் தாப்ப மேலே கேஸ் போட்டிருக்கிறாங்க. என்னை கேட்காம பெற்று எடுத்துட்டாங்க, நான் வந்து இந்த பூமியில் பிறந்தேன், நானே கஷ்டப்பட்டு வளர்ந்து சம்பாரித்து நானே சாப்பிட்ற மாதிரி ஒரு நிலை ஏற்படுத்திட்டாங்க, இதெல்லாம் என்கிட்ட அவங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி? அப்போ சொல்லாமல் என்னை பெற்றுட்டனால அவங்க மேலே நான் வழக்கு போட்டிருக்கேன் நீதிமன்றத்தில் அப்படின்னு இந்த பெண்மணி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க, வழக்கும் போட்டிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக நியூ ஜெர்சியில் இருக்குது, அமெரிக்காவில். பாருங்கள், இந்த பெண்மணி என்னென்ன தகவல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், அதாவது கருவுறுவதற்கு முன்னாடி என்கிட்ட பெர்மிஷன் அவங்க வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிபுத்திசாலித்தனமான ஒரு பேச்சை பேசியிருக்கிறாங்க. சரிம்மா, கரு விட்டுட்டா என்ன பண்ணுறது? கரு விட்டுட்டா என்ன பண்ணணும்னா கேள்வி கேட்குறாங்க. கரு விடுறதுக்கு முன்னாடி பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லிட்டீங்க, சரி கரு விட்ட பின்னாடி கன்சீவாக இருக்காங்க, வயிற்றுல குழந்தை இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது? அப்படி என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஐடியா சொல்கிறாங்க. ஒரு மந்திரவாதியை பிடிக்கணுமா? மந்திரவாதியை பிடிச்சி அந்த மந்திரவாதிகிட்ட இந்த குழந்தைகிட்ட பேசுகிற கம்யூனிகேஷன் தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாராம் அவர். அப்படி தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தா அப்பா அம்மாவும் ஃபோன் பண்ணி, மகனே மகளே, நான் உன்னை இந்த பூமியில் பெற்றுக்க போகிறேன், பெற்றுக்கவா, நீனே தான் பின்னாடி காலத்தில் உழைச்சி சம்பாரிச்சு உன்னே நீ பார்த்துக்கணும், நீனே குளிச்சுக்கணும், நீனே உன்னை வாஷ் பண்ணிக்கணும், ஓகேவா அப்படின்னு சொல்லி அம்மாவும் பிள்ளை, அதான் அம்மாவும் அப்பாவும் கேட்கணும் அந்த குழந்தை. அந்த குழந்தை அந்த சந்தர்ப்பத்தில் வயிற்றுல இருக்கிறப்ப ஓகேன்னு சொல்லுமா? தெரியுமா? அதுக்கு புரியுமா? புரியாது. ஆனால் புரியாமல் தெரியாமல் இருக்க குழந்தைகிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை அதிபுத்திசாலித்தனமாக தன்னை நினச்சிக்கிட்டு பேசக்கூடிய இந்த பெண்மணியை பார்க்க முடியுது. இதில் பாருங்க, எது இன்னைக்கு உலகமே நாகரிக கலாச்சாரம் அப்படின்னு பின்பற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு உலகம் கருதோ, அங்கே இருக்கக்கூடிய மடமைத்தனமான முட்டாள்தனமான நடவடிக்கைகளை பாருங்க. ஒரு பெண்மணியாக இருந்து கொண்டு இப்படி பேசக்கூடிய இந்த நிகழ்வு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேற்குலகத்தினுடைய கலாச்சாரம்லாம் ஒரு மனிதனை நேர்வழிப்படுத்தாதுங்க. ஒரு மனிதனை நேர்வழிப்படுத்தக்கூடிய விஷயம் எதுன்னு சொன்னால், மக்களுக்கு நன்மையான விஷயத்தை போதிக்கணும்னு சொன்னால், பெற்றோர்கள் மத்தியில் இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்து தான் மிக உன்னதமானதாக இருக்குது, ஆக்கப்பூர்வமாக இருக்குது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு யார் அதிகம் தகுதி படைத்தவன்னு கேட்குறப்ப 3 முறை தன் தாயை சொன்னாங்க, அடுத்ததாக தன்னுடைய தகப்பனாரை சொன்னாங்க, அடுத்து தன்னுடைய உறவினர்களை சொன்னாங்க. இன்னைக்கு எப்படி மாறி போயிருக்குன்னு பாருங்க. அந்த பெத்த தகப்பன் தாய்கள் சில சந்தர்ப்பங்களில் அவங்கள வயோதிக தன்மையினால இல்லை வெவ்வேறு காரணங்களால துன்பத்துக்குள்ளானா கூட தன்னால் முயன்ற அளவு, தன்னால் முடிஞ்ச அளவு பொறுமை காட்டணும் அப்படிங்கிற இஸ்லாம் சொல்லுது. இந்த பெண்மணி எப்படிப்பட்ட செய்தி இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெண்மணி சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு யாரெல்லாம் அப்படிலாம் இருக்க மந்திரவாதியை தேடி போங்க, அங்கே போய் ஏமாந்து போகக்கூடிய வேலையும் இல்லை ஏமாந்து போகக்கூடிய தன்மை மக்களுக்கு ஏற்படுங்கிறத புரியாமலேயே இந்த பெண்மணி பேசுகிறாங்கன்னா இதுதான் மேற்குலகத்தினுடைய கலாச்சாரமாக இருக்குங்க. இதோடு இல்லாமல் அமெரிக்கா என்பது பெரிய நான் வல்லரசு நாடுன்னு சொல்லிக்கிறாங்க இல்லை, டே வல்லரசு என்ன தெரியுமா, முதல்ல மக்களை நெறிமுறைப்படுத்தணும். எப்படின்னா வேகமாக அமெரிக்காவில் ஒரு பெண்மணி வாகனத்தை ஓட்டுறாங்க, காரை ரொம்ப ஸ்பீடு. போலீஸ் பிடிச்சாரு. போலீஸ் பிடிச்சா சொல்லவே முடியலை. அந்த பெண்மணி தன்னுடைய மறைவிட பகுதிகளை காட்டுறான் அந்த போலீஸ்க்கு. காட்டி நீ இதில் என்ன வேணாலும் செய்து கொள் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறா. அதற்கேற்ப சபலப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரி தவறாக நடந்துக்கிறாரு. இது வந்து ஒரு அந்த இருக்கக்கூடிய அங்கே அந்த காரில் அதுலேயே வீடியோவை பதிவு செஞ்சு அதை வெளியிடுற அந்த பெண்மணி. இந்த செய்தி உலகம் முழுவதும் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி அந்த காவல்துறை அதிகாரி பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு, அது பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தகவலையும் பார்க்க முடியுது. மேற்குலகத்தினுடைய கலாச்சாரம் மனித குலத்திற்கான வழிகாட்டி அல்ல, இஸ்லாம் என்பதுதான் வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை இதன் மூலமாக செய்தியாக சொல்லிக் கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.